மயான காளி மந்திராலயம் மயான வாசினி மந்திராலயத்தின் சார்பாக பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, இன்று வெள்ளிக்கிழமை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத ஊஞ்சல் உற்சவத்தை முன்னிட்டு தர்மயுத்தம் சேனல் மூலமாகவும் பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மூலமாகவும் மயானவாசனி மற்றும் மயான காளி மந்திராலயம் சார்பாக இந்த அமாவாசை நன்னாளிலே மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் வீற்றிருந்து சர்வ மக்களுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் மாந்திரிகர்களுக்கும் குறி சொல்பவர்களுக்கும் குருமார்களுக்கும் கட்டுடைத்தல் மற்றும் தீட்சை கொடுத்தல், அவரவர் அஷ்டகிரமயோகங்கள் செய்தல் என அனைத்தும் இந்த நாளிலே அதிகாலை ஏழு மணி அளவிலே அமாவாசை துவங்குகின்ற இந்த நேரத்தில் என்னுடைய மாணவர்கள், என்னுடைய சிஷ்யர்கள் தமிழ்நாட்டில் இருந்து யார் யார் எங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் பாதுகாப்புடன் வரவும், அது மட்டும் அல்லாமல் வந்தவர்களை வைத்து சரியாக ஒன்பது மணிக்கெல்லாம் தீட்சை கொடுப்பதற்காக தயாராகி இருக்கிறேன். ஆகவே அனைத்து மக்களும் மாணவர்களும் தொடர்பு கொண்டு யார் யார் எங்கெங்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிவிக்கவும். மேலும் இப்பேற்பட்ட அற்புதமான ஊஞ்சல் உற்சவத்தை நீங்கள் பங்கு கொண்டு தீட்சை பெறுவது என்பது மிகப்பெரிய பிராப்தம். ஆகவே ஆன்மீக அன்பு உறவுகளே, என்னோடு இருந்து நீங்களும் இந்த அற்புதமான ஒரு நிகழ்விலே பங்கு பெற்று உங்களுடைய உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருத்தி பெருக்கிக் கொள்ள அன்னை மயான வாசினி மயான காளி சித்தாங்கி கட்டியவள் பிணந்தின்னும் மாட்டிச்சி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான உமையவளின் அருளாசியோடு உங்களை அழைக்கிறேன். தயவு கூர்ந்து இப்பேற்பட்ட ஒரு பிராப்தத்தை நீங்கள் பயன்பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அழைக்கிறேன். வாருங்கள், பாதுகாப்பாய் வாருங்கள், அன்னையின் அருளாசி பெற்று செல்லுங்கள். வாழ்க வளமுடன். சிவய நம ய நம சிவ ம சிவயன வய நம சிவ. ஓ.